யூரோப்பியன் யூனியன் நாடுகள், பிரிட்டன் உட்பட சுமார் பதினான்கு நாடுகள் emergency summit, security summit பிரிட்டனில் கூட்டப்பட்டது. அதில் உக்ரைனை அழைத்தனர். உக்ரைன் பிரதிநிதியாக அதன் பிரசிடென்ட் பங்கேற்றார். Keir Starmer தான் chair செய்தார். வலது பக்கத்தில் Emmanuel Macron, இடது பக்கத்தில் Volodymyr Zelensky. America நேரடியாக லண்டனில் இறங்கியது. சுமார் இரண்டு மணி நேரம் நீண்ட இந்த டிஸ்கஷன் சுமார் வடிவங்கள் பல பத்திரிகைகள் ரிப்போர்ட் செய்ய தொடங்கின. ஆனால் அதற்கு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வெளியாகவில்லை. அது பின்னர் சொல்லலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதை பற்றி பல ரிப்போர்ட்ஸ் பிரிட்டிஷ் பத்திரிகைகள், அமெரிக்கன் பத்திரிகைகள் மற்றும் பல பத்திரிகைகள் ரிப்போர்ட் செய்ய தொடங்கின. தி எக்கானமிஸ்ட் ரிப்போர்ட் செய்தது, த டெலிகிராஃப் ரிப்போர்ட் செய்தது, த கார்டியன் ரிப்போர்ட் செய்தது. இதற்குள் சொல்லப்படும் ஒரு நிகழ்வு உள்ளது. அதாவது நான் இதை பற்றிய முதல் வீடியோயில் சொன்னது என்ன நடந்தது என்று. அமெரிக்காவில் ட்ரம்ப் இந்த Volodymyr Zelensky சொன்னது அதே விஷயத்தை தான் யூரோப்பியன் யூனியனும் ஒப்புக்கொண்டுள்ளது. ட்ரம்ப் என்ன சொன்னாரு? யூரோப்பின் செக்யூரிட்டி, அதாவது உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கொடுப்பது அமெரிக்காவின் பொறுப்பு அல்ல, எங்களால் முடியாது என்று சொன்னாரு. அதை பற்றித்தான் உக்ரைன் பிரசிடென்ட்டுக்கு ஆர்குமெண்ட் ஏற்பட்டது. யூரோப்பியன் யூனியனில் என்ன சொல்கிறார்கள்? யூரோப்பின் செக்யூரிட்டி யூரோப்பே பார்த்துக் கொள்ளும், அதாவது உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கொடுப்பதற்காக பிரான்ஸ், யூகே, ஜெர்மனி உட்பட பல நாடுகள் கோஅலிஷன் ஃபோர்ஸ், ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி ஃபோர்ஸ் உருவாக்குகின்றன. அவர்கள் உக்ரைனில் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸாக நிற்கும். இதைத்தான் ட்ரம்ப் சொன்னார். உங்கள் செக்யூரிட்டி உங்களே பார்த்து கொள்ள வேண்டும், அமெரிக்கா அல்ல உங்கள் செக்யூரிட்டி பார்த்து கொள்ள வேண்டியது. உங்கள் டிஃபென்ஸ் பட்ஜெட் ஐ உயர்த்துவது உங்கள் பொறுப்பு, அது அமெரிக்காவின் பொறுப்பு அல்ல. இதுதான் அங்கு நடந்தது. என்ன ஏர்போர்ட்ல போகும்போது, அதாவது கீவுக்கு போகும் முன் பிரிட்டனில் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி சொன்னது ஒரு வார்த்தை மட்டுமே சொன்னாரு, செக்யூரிட்டி தேவை, யூரோப்பியன் நாடுகள் கொடுக்கலாம் என்று சொன்னாரு. இரண்டாவது பாயிண்ட், சீஸ் ஃபயர், ஒரு மாதத்துக்கு அக்ரிமெண்ட் தேவை. இதைத்தான் யூரோப்பியன் நாடுகள் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிடம் கோருகின்றன. அதாவது ஒரு மாதத்துக்கு ஃபர்தர் நெகோசியேஷன், அதாவது சீஸ் ஃபயரின் போது நெகோசியேஷன் நடத்தி மீதமுள்ள விஷயங்களை முடிவு செய்யலாம். இதைத்தான் அமெரிக்கா சொன்னது. முதலில் சீஸ் ஃபயர், பின்னர் நாம் அமர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இதைத்தான் மற்றவர் எதிர்த்து ஓடி போனாரு. இது நான் சொன்ன வீடியோயும் இந்த நிகழ்வுகளும் ஒரே மாதிரியாக நடந்தது. நீங்கள் ஒவ்வொன்றாக டேலி செய்து பாருங்கள். மூன்றாவது டெவலப்மெண்ட், அதாவது ரஷ்யா இன்வேஷன் நடத்திய பிறகு உக்ரைன் சரிந்தது. அதன் ஒரு பகுதியாக யூரோப்பியன் நாடுகள் மற்றும் அமெரிக்கா ரஷ்யாவின் மீது சாங்ஷன்ஸ் விதித்தன. ரஷ்யாவில் உள்ள யூரோப்பியன் நாடுகளின் ரஷ்யன் அசெட்ஸ் உள்ளன. அது சுமார் இருநூத்தி ஐம்பது பில்லியனுக்கு மேல் உள்ளது. அதை ஃப்ரீஸ் செய்தனர். யூரோப்பியன் நாடுகள் அதை உக்ரைனுக்கு கொடுக்க ஒப்புக்கொண்டனர். அடுத்த டெவலப்மெண்ட், அமெரிக்கா சொன்னது, நாங்கள் அங்கு செலவழித்த பணத்தை நீங்கள் திருப்பித் தர வேண்டும். அதன் ஒரு பகுதியாக உக்ரைனிடம் இவ்வளவு பணம் இல்லை, ஏனென்றால் டென் ஜெனரேஷன் கழித்தாலும் த்ரீ டென் ஃபிஃப்டி பில்லியன் டாலரை தர உக்ரைனிடம் இல்லை. அதனால் அமெரிக்கா சொன்னது ஒரு பாசிபிள் சான்ஸ், அதாவது ரஷ்யா பிடித்த டான்பாஸை உக்ரைனுக்கு திருப்பித் தரும். அங்கு ரேர் மினரல்ஸ் மற்றும் அன்டேப்டு உக்ரைனின் எல்என்ஜி மற்றும் க்ரூட் ஐ அமெரிக்கா மற்றும் யூரோப்பியன் நாடுகள் மைன் செய்து ஃபிஃப்டி பர்சன்ட் அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும், ஃபிஃப்டி பர்சன்ட் யூரோப்புக்கு உக்ரைனுக்கு கொடுக்கும். இதுதான் ஃபார்முலா சொன்னது. இப்போது அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி நடக்கப் போவது, இந்த கிவுக்கு சென்ற பிறகு உக்ரைனியன் பிரசிடென்ட் அப்பாலஜி செய்யும். அதற்கான நேரத்தை யூரோப்பியன் நாடுகள் கொடுத்துள்ளன. ஏனென்றால் அகங்காரம் வேண்டாம் என்று சொன்னார்கள். அதேபோல் இந்த யூரோப்பியன் நாடுகள் அவர்களின் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை உயர்த்த முடிவு செய்தனர். இதைத்தான் ட்ரம்ப் சொல்கிறார், உங்கள் செக்யூரிட்டி உங்களே பார்த்து கொள்ள வேண்டும். நீங்க எதை வாங்கினாலும் ஒரு பொருளை ஃப்ரீயாக தர முடியாது. ஏன்னால் அமெரிக்கன் டாக்ஸ் பேயர்ஸின் பணத்தை உங்கள் செக்யூரிட்டிக்காக தர முடியாது. இங்கிருந்து டேரிஃபன் விஷயம் அல்ல சொன்னது, நேட்டோன் விஷயங்கள் தான் சொன்னது. நீங்கள் ரீஆர்ம் செய்ய வேண்டும். அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு முன் எப்படி யூரோப்பியன் நாடுகள் இருந்தன, அதே போல் டிஃபென்ஸ்ல நீங்கள் செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆக வேண்டும். அப்போது என்ன யூரோப்பியன் நாடுகள் கேட்டுள்ளன? இதில் அவர்கள் அமெரிக்காவின் சப்போர்ட் வேண்டும் என்று சொல்கிறார்கள். வரப்போகும் பத்து வருடங்கள் எடுக்கும் அவர்களுக்கு ரீஆர்ம் செய்ய. அதாவது மிலிட்டரி பவர் உருவாக்குவதற்கு அந்த அளவு நேரம் அமெரிக்காவின் சப்போர்ட் தேவை. அதை கொடுக்க அமெரிக்கா தயாராக உள்ளது. இதுக்கிடையில மற்ற மற்றொரு நிகழ்வு நடந்தது. அமெரிக்க பிரசிடென்ட் புடினுடன் பேசினார். அமெரிக்கா சொன்னது, இப்படி பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வரும், பிரிட்டனின் தலைமையில் உங்களுக்கு பிரச்சனை உள்ளதா? இல்லை. ஏனென்றால் ரஷ்யா அதற்கு தயாராக உள்ளது. அதாவது இதன் பேரில் மட்டுமே நான் சொன்னது இந்த உக்ரைன் பிரசிடென்ட் ஒரு கோமாளி என்று. ஏனென்றால் இவை அனைத்தும் அமெரிக்கா சொன்னதுதான், முன்பே டிஸ்கஸ் செய்து போனது. இதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த ஃபர்தர் இந்த விஷயம் எஸ்கலேட் செய்யப்பட்டது. அப்போது பக்கா கோமாளியாக மாறினார் உக்ரைன் பிரசிடென்ட். யூரோப்பியன் நாடுகள் என்ன சொன்னன? ஒருபோதும் அமெரிக்காவுடன் பகைமையில் செல்ல முடியாது, அமெரிக்காவை தூண்டிவிட முடியாது, அமெரிக்காவின் சப்போர்ட் தேவைப்படுகிறது யூரோப்புக்கு, எல்லா நாடுகளுக்கும். ஏனென்றால் டிஃபென்ஸ் பட்ஜெட் உயர்த்திய பிறகு ரீஆர்ம் செய்ய நேரம் எடுக்கும். இந்த நேரத்தில் அனைத்திலும் அமெரிக்காவின் பிரசன்ஸ் தேவைப்படுகிறது. ரஷ்யாவுடனும் உக்ரைனுடனும் தொடர்புடையதாக அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதிலும் அமெரிக்காவின் கோஆபரேஷன் இருந்தால் மட்டுமே இந்த யூரோப்பியன் நாடுகளில் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்க்கு உக்ரைனுக்குள் செல்ல முடியும். அங்கு அமெரிக்காவின் சப்போர்ட் தேவைப்படுகிறது. அமெரிக்காவின் சுமார் இரண்டாயிரம் மிலிட்டரி பர்சனல் இப்போதும் கீவில் உள்ளனர். கீவில் அவர்களின் ஆபரேஷன் என்ன? இந்த உக்ரைன் மிலிட்டரிக்கு எதுவும் தெரியாது, எப்படி ஃபயர் செய்ய வேண்டும். இந்த சேட்டலைட் முழுவதும் அமெரிக்காவின் இந்த நிகழ்வை எடுத்துக்கொண்டு ரஷ்யா எங்கெல்லாம் டிப்ளாய் செய்துள்ளது, அங்கு ஃபயர் செய்யும் டிரெக்ஷன் கொடுப்பது முழுவதும் அமெரிக்க ஃபோர்ஸ் ஆகும். அதனால்தான் இந்த Keir Starmer, Emmanuel Macron மற்றும் ஜெர்மனி சொல்லுகிறார்கள், அமெரிக்க ஃபோர்ஸை இப்போது அங்கிருந்து வித்ட்ரா செய்ய வேண்டும் என்று. சுமார் இரண்டாயிரம் பேர் உள்ளனர். இதுதான் இந்த உக்ரைன் பிரசிடென்ட் ஒரு போட்டன் என்று நான் சொன்னது.
பக்கா கோமாளியாக மாறி நாணம் கெட்டுப் போனார். ஏனென்றால் இந்த நாடுகள் கூட நாணம் கெட்டுப் போயின. இந்த யூரோப்பியன் நாடுகள் என்ன சொன்னன? எல்லா நாடுகளும் அவர்களின் பட்ஜெட் உயர்த்துகின்றன. அவர்கள் உக்ரைனுக்கு போர்ஸை பொறுத்தும் பொருளாதார ரீதியாகவும் உதவ தயாராக உள்ளனர். அதனால் தான் ரஷ்யாவின் ஆசெட்ஸ் ஃப்ரீஸ் செய்து அதை உக்ரைனுக்கு கொடுக்க தயாராகின்றனர். பின்னர் என்ன இந்த நாடுகள் சொல்கின்றன? அமெரிக்கா அங்கு இன்வெஸ்ட் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த யூரோப்பியன் நாடுகளுக்கு அங்கு இது போன்ற மைனிங்கை செய்ய, இவ்வளவு பெரிய அளவில் இன்வெஸ்ட் செய்ய போதுமான பணமும் இல்லை, மேன் பவர் இல்லை, டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் இல்லை, டெக்னாலஜி இல்லை. அது அமெரிக்கா தான் வர வேண்டும். இதைத்தான் நான் முன்பே சொன்னேன். இது முன்பே நான் சொன்னது. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் யூரோப்பியன் செக்யூரிட்டி மீட்டிங்கில் யூரோப்பியன் நாடுகள் ஒன்றாக சொன்னது. உக்ரைனின் செக்யூரிட்டி யூரோப்பின் செக்யூரிட்டி ஆகும். இந்த நாடுகள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளன. இதைத்தான் அமெரிக்கா சொன்னது. அதாவது அங்கு அமெரிக்கா செக்யூரிட்டியின் விஷயத்தில் ஈடுபட முடியாது என்று சொன்னது. அங்கு பேஸ் உருவாக்குவதற்கும் அங்கு மிலிட்டரியை அனுப்புவதற்கும் அமெரிக்காவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை என்றே சொன்னது. அதை நீங்களே செய்ய வேண்டும். நீங்கள் செக்யூரிட்டி பில்டப் செய்ய வேண்டும். உங்களுக்கு அதற்கு சப்போர்ட் செய்ய தயாராக உள்ளோம். ஆனால் எதுவும் ஃப்ரீயாக இருக்காது. அதாவது நீங்கள் பட்ஜெட் உயர்த்த வேண்டும். இதுதான் நடந்தது. இதுதான் நடந்தது அல்லவா? இதன் ஒரு பகுதியாகத்தான் ஃபர்தர் விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இதைத்தான் அமெரிக்க பிரசிடென்ட் சொன்னார். முதலில் சீஸ் ஃபயர் வரட்டும், வெடி நிறுத்தம் வரட்டும், மக்கள் கொல்லப்பட வேண்டாம், பின்னர் நாம் நெகோஷியேட் செய்யலாம். இதைத்தான் சொன்னால் அதுதான் நடக்கிறது. இதுதான் எக்ஸாக்ட்லி நடந்தது. இதுக்குள்ள யார் கோமாளியாக மாறினாரு? ஒரு தரமும் இல்லாத உக்ரைன் பிரசிடென்ட் Volodymyr Zelensky தான் பக்கா கோமாளியாக மாறினார். யூரோப்பியன் நாடுகள் முழுமையாக அதிலிருந்து விலகின. அவர்கள் சொன்னார்கள், உக்ரைனின் செக்யூரிட்டி ஒருபோதும் Volodymyr ஜெலன்ஸ்கியின் பெயரை எடுத்து சொல்ல மாட்டோம். அங்கு அதுதான் அவர்கள் அதிகம் எம்பசைஸ் செய்கிறார்கள்.